காயத்ரி, அதாவது வந்து மதுரை மாவட்டத்தில் வந்து கிரானைட் முறைகேடு மற்றும் வந்து கல் குவாரிகளில் ஏற்பட்ட முறைகேடு குறித்து முறைகேடு குறித்து முன்னாள் மாவட்ட ஆட்சியராக இருந்த Sagayam வந்து சட்ட ஆணையராக நியமிக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு அறுபதாயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பதற்காக அறிக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த சூழலில் வந்து இந்த ஒரு விக்ரமசிங்கபுரத்தில் உள்ள ஒரு கல் குவாரி முறைகேடு தொடர்பாக அவர் வந்து நேரடியாக ஆஜராகி சாட்சியம் அளிப்பதற்கு ரெண்டு முறை சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர் வந்து தனக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பை திரும்ப பெற்றுக் கொண்டதால் நான் நேரடியாக வந்து சாட்சி அளிக்க மாட்டேன் என்று பொது நமக்கு பேட்டி அளித்திருந்தார். இந்த சூழலில் வந்து இந்த வழக்கு இன்று மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள கனிம வள சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதி லோகேஸ்வரன் ஏன் அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பை திரும்ப பெற்றுக் கொண்டீர்கள், என்ன காரணத்திற்காக பெற்றுக் கொண்டீர்கள், அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுமா அல்லை மத்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிடப்படுமா என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி லோகேஸ்வரன் இன்னும் தற்காலிகமா இந்த வழக்கை ஒத்திவைத்து இது குறித்து உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க அரசு வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை தற்காலிகமாக ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். காயத்ரி,
கருணாகரன், ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக Sagayam தரப்பிலிருந்து தனக்கு பாதுகாப்பு இல்லை, அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இப்ப அந்த விவகாரத்திலிருந்து இதுவரை நடைபெற்ற விசாரணை நிலவரங்கள் என்ன, நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் என்னங்கிறத சுருக்கமா சொல்ல முடியுமா?
அதாவது வந்து கல்குவாரி கிரானைட் குவாரி முறைகேடு தொடர்பான வழக்குகள் ஒரு இதே மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள கனிம வள சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அதே சூழலில் இங்கு கிரானைட் முறைகேடு தொடர்பான வழக்குகளும் விசாரித்து வருகிறது. அந்த சூழலில் வந்து விக்ரமசிங்கபுரம் மதுரை மாவட்டத்தில் உள்ள விக்ரமசிங்கபுரத்தில் ஒரு கல்குவாரி முறைகேடு தொடர்பான வழக்கில் வந்து முன்னாள் ஐஏஎஸ் சகாயத்திற்கு ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர் வந்து ஆஜராகவில்லை. அது குறித்து அவர் வந்து விளக்க கடிதங்களை அரசு வழக்கறிஞருக்கும் தலைமை நீதிபதிக்கும் அனுப்பி இருந்தார். காரணம் வந்து தனக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பை திரும்ப பெற்றுக் கொண்டனர். மேலும் வந்து தற்பொழுது உள்ள சூழலில் வந்து கனிம கொள்ளை கனிம வள கொள்ளை எதிர்ப்பாளர்களுக்கு வந்து அச்சுறுத்தல் உள்ளது, உயிர் பாதுகாப்பு இல்லை. எனவே வந்து தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் நான் நேரடியாக ஆஜராகி சாட்சியம் அளிக்கிறேன் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதி லோகேஸ்வரன் தொடர்ந்து ஏன் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை, ஏன் போலீஸ் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டது, அவருக்கு மீண்டும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவது குறித்து உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க வேண்டும், இல்லாத பட்சத்தில் வந்து மத்திய அரசின் பாதுகாப்பு படை சார்பில் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிடப்படும் என்று தெரிவித்து இந்த வழக்கு விசாரணையை இரண்டு மணி நேரத்திற்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். காயத்ரி.
நன்றி கருணாகரன், தற்போதைய தகவல்களுக்காக.